அனைவருக்கு வணக்கம் சற்று முங்களித்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் கனமழை கொட்டி தீர்க்கும்னர் தற்போது சென்னை வானிலை ஆகியவை முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் பண்ண உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற அப்படின்னு கிளிப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துக்கு பெல் பட்டனோ க்ளிப் பண்ணிக்கோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்துள்ளது குறிப்பாக மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் நாளை நாட்கள் ஆங்காங்கே கனமழை கொட்டி தீர்க்கும் தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு அதன்படி மேற்கு ஒட்டிய வடக்கு வங்கல் காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று தமிழகத்தில் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மனையளவில் நிலவ உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் இது அடுத்த இரண்டு நாட்களுக்கு மேற்கு வங்காளம் மற்றும் ஜார்க்கண்ட் நோக்கி மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக நாளை நாட்கள் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் ஈடு கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக முப்பதுக்கு முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்றுடன் கனமழை கொட்டித்திற்கும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்களும் கனமழை பெய்யக்கூடும் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் நீலகிரி கோவை உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக விடுமுறை விடப்படும் மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு தமிழகத்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு மிதமான பொதுவாக மேகமூட்டத்தில் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசர் முதல் மிதமான அவ்வப்போது இடிடம் கூடிய பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஏழு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோர போதி மன்னர் வளைகுடா குமரகடல் பகுதியில் சூறவழி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்